Hi friends, two thousand ஃபோர்டீன்லேருந்து two thousand twenty four கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ் டெய்லரிங் ஜேர்னியில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் ப்ளவுஸ், சுடிதார், மேக்ஸி, அப்புறம் பட்டு பாவாடை இது எல்லாமே ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். பட் இது வரைக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்காக மட்டுமே என்கிட்ட வந்த கஸ்டமர்ஸ் ரீசெண்ட் டேஸில் தான் டெய்லரிங் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அப்படி கேட்டதுக்கான ரிசல்ட்டு தான் இந்த free tailoring class. இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்குன்னு சில பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது என்னெல்லாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். Number one, WhatsApp group. இந்த வாட்ஸ்அப் குரூப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் அப்டேட்ஸ்க்காகவும் டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷனுக்காகவும் மட்டும்தான். ஸோ ஜாயின் பண்ண ஆசை இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வச்சுருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். டவுட்ஸ் கேட்குறது ஒன்லி வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், நோ கால்ஸ். நம்பர் டூ என்னென்னு பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட். ப்ராப்பராக இந்த கிளாஸை கம்ப்ளீட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் சர்டிஃபிகேட் கொடுத்துருவேன். நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா நோ ஃபீஸ். நம்ம வெளியே போய் படிக்கணும் டெய்லரிங் அப்படின்னா எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த கிளாஸில் நீங்கள் எந்த விதமான ஃபீஸும் பே பண்ண தேவையில்லை. நம்பர் ஃபோர் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தே நீங்கள் படிக்க போகிறீங்க. இப்போ நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும், திரும்ப ரிட்டர்ன் வீட்டுக்கு வரதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை. வீட்டில் வச்சு மட்டும்தான் நீங்கள் வந்து படிக்க போகிறீங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் தான். சரி, ஓகே. இப்போ வந்து சிலபஸில் கவர் ஆகிற விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம். Number one basic tools, number two machine handling. அப்புறம் தேர்ட் கிளாஸில் வந்து நம்ம type of types of stitches பார்க்க போகிறோம், சரிங்களா? Number four types of pleats. பட்டுப்பாவாடையில் நிறைய ப்ளீட்ஸ் வச்சு பார்த்துருப்பீங்க, அதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. அதை பற்றி தான் இந்த ஃபோர்த்து கிளாஸில் பார்க்க போகிறோம். அப்புறம் number five hooks and loops. ப்ளவுஸில் ஹூக் வைக்கிறோம்ல அதுதான். ஸோ அந் அதை பார்க்க போகிறோம். நம்பர் சிக்ஸ் வந்து simple petticoat. Number seven blouse. ப்ளவுஸை பொறுத்த மட்டுக்கும் with lining and without lining ரெண்டுமே சொல்லி கொடுத்துருவேன். Number eight maxi. Number nine churidar stitching, ஓகேங்களா? அப்புறம் நம்பர் டென் பட்டு பாவாடை.
அவ்வளோதான். இப்போ வந்து இந்த டென் கிளாஸில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டாலே மந்த்லி குறைஞ்சது டென் தௌசண்ட் வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஏன்னா இதுதான் உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக யூஸ் ஆகிறது. இப்போதைக்கு இதை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி பத்தாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். நான் இதோடு கம்ப்ளீட் பண்ண போகிறதில்ல. இது போக அடுத்தடுத்து நிறைய கிளாஸ் இருக்குது. நான் அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃப்ரீயாகவே டெய்லரிங் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோ நாளைக்கு அப்லோட் ஆகும். ஸோ thanks for வாட்சிங்.